வணக்கம். கொடைக்கானலின் மிக உயர்ந்த இடமான சென்ட் மேரிஸ் பகுதியில் அமைந்திருக்கிற நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் பழமையான சலேத் மாதா தேவாலயத்திற்கு முன்னால் நான் இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு வரை வாழ்ந்த அஹ், புனிதர் அஹ், லூயிஸ் சீர் அவர்களால் கட்டப்பட்ட இந்த தேவாலயம். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல இந்த தேவாலயம் கட்டப்பட்டிருக்கு. எப்படின்னா, அவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த போது இந்த உடல்நிலை ச- சரியானா நான் இந்த இடத்துல ஒரு தேவாலயம் எழுப்புவேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் உடல்நிலை வந்து சரியானதற்கு பிறகு இந்த தேவாலயம் இங்கு எழுப்பப்பட்டதாக இதனுடைய வரலாறு சொல்லுது. இது வந்து ஆகஸ்ட் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்து வந்து சலேத் மாதா அஹ், திருவிழா வந்து இங்க வந்து ரொம்ப பிரபலமா ரொம்ப பெரிய அளவுல கொண்டாடும். பக்கத்துல இருக்கிற பெரியகுளம், தேனி, வத்தலகுண்டு இந்த பகுதியிலிருந்து, இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இன்னும் வெளிநாடுகளிலிருந்து கூட இந்த திருவிழாவில வந்து கலந்துக்குவாங்க. நானும் பல ஆண்டுகளாக வந்து இந்த சலேத் மாதா அஹ், திருவிழால வந்து நான் கலந்துருக்கிறேன். நான் இந்த தேவாலயத்திலிருந்து பக்கத்துல பாத்தீங்கன்னா அஹ், இதுல இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் குணா குகை இருக்கு. அஹ், இதுல இருந்து பக்கத்துல பில்லர் ராக் இருக்கு. அஹ், இது சுத்தி நல்லா ஒரு வியூ பாயிண்ட் வந்து நிறைய இருக்கு. இது ரொம்ப ஒரு பிரசித்தி பெ- பெற்ற ஒரு இது. இது சா அனைத்து மத மக்களும் வந்து இங்க வந்து வழிபடுறதை நான் பார்த்திருக்கேன். நான் குறிப்பா வந்து கிறிஸ்துவர்கள் மட்டுமல்ல, இது இந்துக்கள் வந்து ரொம்ப அஹ், ஒரு ஒரு இதுவாகவே ஒரு புண்ணியமாவே வந்து இந்த தேவாலயத்துல வந்து வழிபடுறதை நான் பார்த்திருக்கேன். அஹ், இன்னும் மலையாள தேசத்திலிருந்தும் இங்க வர்றாங்க. இன்னைக்கு கூட வந்திருந்தாங்க, பார்த்தேன். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொடைக்கானல் ஒரு சிறப்புக்குரிய ஒரு பகுதிகளில் வந்து இதுவும் ஒன்னா இருக்குது. நன்றி.